கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வர முடியும். அவ்வாறு வந்தால்தான் நான் கண்டுபிடிக்கக்கூடிய கலைச்சொற்களாக பயனுண்டு. இல்லையேல் நான் எழுதிய கட்டுரை உட்பட இந்த ராதா செல்லப்பன்லாம் இருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள், ஆனால் பலன் அல்ல. அதான் குறிப்பிட்டு விடைபெற விரும்புகிறேன். மற்றொரு கருத்து, நான் அடுத்த அமர்விலே வரி வடிவ சிரிவு வாழ்விற்கழிவு என்ற ஒரு மணி கோவிற்குள் அரங்கிலே பேச வேண்டியிருக்கின்ற காரணத்தால் இடையிலேயே அவை விட்டு செல்வதற்கு பொறுத்தருள வேண்டுகிறேன். அந்த ஏடை இப்போ உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன், அதையும் பார்த்து படித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு கற்றை நீங்கள் கேட்டது கொடுக்கின்றேன். ஆக இந்த கலை சொல்லாக்கத்தில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். சிறியவராலும் நல்ல சொல்லை தர முடியும் என்று எண்ணிக்கொண்டு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இந்த பேச்சை வாய்ப்பு அளிப்பதற்காக தலைவருக்கும் மட்டுமல்லாமல் இந்த இணைய மாநாட்டிற்கும் செம்மொழி மாநாட்டு குழுவினருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நான் இந்த செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர்களுக்கு என் பாராட்டு வணக்கத்தையும், இங்கு வந்திருக்க அனைவருக்கும் அன்பு வணக்கத்தையும், தாய் நிலம் காப்பதற்காக தன் உயிர் நீத்தவர்களின் வீர வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இப்போ ஏற்கனவே தமிழில் கம்ப்யூட்டர் புத்தகங்கள் வருது, Tamil கம்ப்யூட்டர்னு வருது, கம்ப்யூட்டர் உலகம்னு வருது. அதில் நிறைய கலைச்சொற்களுக்கு தான் மொழியாக்கம் போட்டுருக்காங்க. இப்போ நிறைய நூல்கள், இப்போ நூல்கள் இல்லைன்னீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்போ என்ஜினியரிங் எல்லாத்துக்குமே தமிழில் வந்தாச்சு.
ஹலோ ஹலோ, தயவுசெய்து தயவுசெய்து மாதிரிலாம் பேசாதீங்க.
இல்லை இல்லை வந்தாச்சு.
அப்ப நம்ம தனியா பேசுவோம். இல்லை, நான் நூல் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இல்லை இப்போ சொன்னீங்களே, இப்போ சொன்னதுனால சொல்கிறேன், தமிழில் நூல்கள் வந்தாச்சு.
நான் என்ன சொல், நான் வந்து பிஹெச்டி கலை, ஹலோ, உங்க பேர் என்ன?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிச்சுட்டாங்க.
உங்க பேர் என்ன?
வெங்கடேசன்.
வெங்கடேசன். நான் பிஹெச்டி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் 1975 படிக்கும்போது அவங்க கலைக்கதுன்னு புக் போட்டாங்க. புக் இல்லை நான் சொல்லவே இல்லை. நீங்கள் ஏதாவது பேச வேணாம். நான் சொன்னதை கேட்டுட்டு நீங்க ஆர்கியூ பண்ணீங்கன்னா பரவாயில்ல. நான் சொன்னது அதுவே இல்லை. நிறைய புக் இருக்கு, கன்ஃபியூஷன் இருக்குன்னு தான் நான் சொன்னேன். ரைட்டுங்க, thank you. அடுத்த கட்டுரை இது முனைவர் ரஞ்சனி பார்த்தசாரதி, அவங்க college of engineering Guindy Anna யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க பல வருடமாக கணினித்துறையில் பல இதில் செஞ்சுருக்காங்க. இந்த பேப்பர் வந்து நம்ம சர்ச் இன்ஜினில் இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் எப்படி போக முடியும், நம்ம கேட்கறத கரெக்டாக அதை எப்படி கொடுக்க முடியுங்கிறத பற்றி பேசுகிறாங்க டாக்டர் ரஞ்சனி பார்த்தசாரதி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு கட்டுரையை தமிழில் பேசுறதுங்கிறது எனக்கு என்னுடைய முதல் அனுபவம். அவர் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சமாவது தமிழில் அட்டெம்ப்ட் பண்ணணும், முயற்சி பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் I'm going to start and try doing it in Tamil. சரி, ஸோ இந்த ஆமாம், Tamil இங்கிலீஷும் கலந்து தான் பேசுவேன். ஸோ எல்லாரும் தயவு செஞ்சு பொறுத்துக்கோங்க. அதை
கவலைப்படாத, நாங்கள் Tamil ஆர்வலர், அதனால இங்கிலீஷ் எதிரிகள் இல்லை.
இல்லை, நானும் இங்கிலீஷ் எதிரியும் இல்லை, இங்கிலீஷோட ப்ராப்பனண்ட்டும் இல்லை, யூஸ் பண்ணுறோம் அவ்வளோதான்.
சரி, இந்த கட்டுரையுடைய தலைப்பு வந்து கோரி, அதாவது இது வந்து ஒரு தேடல் பொறி. இது பொருள் சார்ந்த தேடல் பொறி. நார்மலாக நம்ம வார்த்தை சார்ந்த தேடல் பொறிகளை பற்றி பேசுவோம். இது வந்து ஒரு பொருள் சார்ந்த தேடல் பொறி. அதுக்கான ஃப்ரேம் ஒர்க் எப்படி டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நான் பேச போகிறேன். ஸோ முதலாவது எதுக்காக நமக்கு இன்னொரு இந்த மாதிரி ஒரு தேடல் பொறியை பற்றி நம்ம யோசிக்கணுங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தேடல் பொறியோட பேசிஸ் என்னங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் ஒர்க் என்ன, அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி வந்திருக்குங்கிறத ஒரு ப்ரீஃபாக சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ முதல் கேள்வி வந்து நமக்கு எதுக்காக நமக்கு இந்த மாதிரி ஒரு தேடல் பொறி, இன்னொரு ஹையர் லெவல் ஆஃப் தேடல் பொறி நமக்கு எதுக்கு வேணும் அப்படிங்கிறது கேட்கறது தான். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மதுரை டெம்பிள் அப்படின்னு ஒருத்தர் வந்து தேடுறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு சர்ச் இன்ஜினில் போகிறோம், தேடலில் வந்து மதுரை டெம்பிள், மதுரை கோவில் அப்படிங்கிறத நம்ம தேட விரும்புகிறோம். இப்போ மதுரை கோவில்னு தேடினாக்க மனசில் ஆக்சுவலாக யூஸராக இருக்கிறச்சு நமக்கு நிறைய விஷயங்கள் வேணும். நம்ம வந்து மீனாட்சி கோவிலை பற்றியான டீட்டெயில்ஸ் வேண்டியிருக்குமா இருக்கலாம், இல்லை அங்கே நடக்கிற உற்சவங்களை பற்றின டீட்டெயில்ஸ் வேண்டியிருக்குமா இருக்கலாம், எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம கேட்குற கேள்வி வந்து இப்போ மதுரை கோவில் அப்படின்னு கேட்டாக்க இப்போ நார்மலாக நம்ம எதிர்பார்க்கறது ஒன்று, நமக்கு கிடைக்கிறது வேற ஒன்றா இருக்கும். நம்ம கிடைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மதுரை கோவில் அந்த ரெண்டு வார்த்தைகளும் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைச்சிரும். எல்லா தேடல் பொறிகளும் அது கிடைக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது ஒன்று, நமக்கு கிடைக்கிறது வேற ஒன்று. இதே நம்ம எதிர்பார்க்கிறதே கொடுக்கக்கூடியதான ஒரு தேடல் பொறி இருந்ததுனாக்கா அது நமக்கு இன்னும் பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ நம்ம அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். என்ன பண்ணுவோம்னாக்கா முதல் சர்ச் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, திருப்பி அதை வச்சு இன்னொரு வார்த்தையை மேலே கொடுத்து தேடுவோம், இன்னும் ரெண்டு வார்த்தையை தேடுவோம். அந்த மாதிரி மேலே மேலே ஒரு 2-3 சர்ச்சோ இல்லை 4-5 சர்ச்சோ பண்ணோம்னாக்கா நமக்கு கிடைச்சிருது. அதே இல்லாம இன்னும் ஈஸியா நமக்கு பார்த்த உடனே நமக்கு உடனே கிடைக்கக்கூடியதான ஒரு விஷயம் இருந்தால் நமக்கு அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இதோடைய நோக்கம். இதை எப்படி நம்ம இந்த எதிர்பார்ப்பை நம்மளால மீட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க, அதான் நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து பொருள் சார்ந்த தேடலா இருந்ததுனாக்கா நம்மளால அதை பண்ண முடியும். இப்போ முக்காவாசி சர்ச் இன்ஜின் இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் வந்து சொல் சார்ந்த தேடல் பொறிகள் தான். அந்த சொல் இருந்ததுனாக்கா அந்த சொல் இருக்கிற அந்த டாக்குமெண்ட்டை அதை எடுத்து கொடுத்துரும். அந்த பொருள்ல அது இருக்காங்கிறத பாக்குறதுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ மற்ற மொழிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி சர்ச் இன்ஜின்ஸ்லாம் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. தமிழுக்கும் பண்ணியிருக்காங்க சில பேர். அதில் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஆன்டாலஜி பேஸ்ட் சர்ச் இன்ஜின்ஸ்னு பண்ணுவாங்க. சிலது வந்து வேர்ட் நெட் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது சொல் வலைகள் அதை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. பர்சனலைஸ் சர்ச், அதாவது ஒரு ஒரு யூசருக்கு அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பற்றி அவங்க தேடுறாங்கிறத அதை கண்டுபிடிச்சு வச்சுட்டு அதுக்கு பேஸ் பண்ணி எந்தெந்த யூசருக்கு எப்படி எப்படியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுக்கறது. இதுவும் ஒரு வகையான அட்வான்ஸ்டு சர்ச்சை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து இதில் வந்து UNL based search அப்படின்னு சொல்கிறோம். இந்த UNL பேஸ்ட்ங்கிறது இந்த கான்செப்ட் ரிலேஷன் பேஸ்ட் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் மெத்தடாலஜி யூஸ் பண்ணுறோம். அதில் இந்த கான்செப்ட் ரிலேஷனுங்கிறது வந்து அந்த பொருளும் அந்த பொருட்களுக்கு அந்த வார்த்தைகளுக்கு நடுவில் இருக்கிற அதோடைய ரிலேஷன்ஸ், அதோடைய அதையும் சேர்ந்து அதை பேஸ் பண்ணி நம்ம அந்த பொருளை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறோம். இந்த UNLனா என்னன்றதை சொல்லிடுறேன். இந்த UNLங்கிறது வந்து யூனிவர்சல் நெட்வொர்க்கிங் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு ஒரு முறை ஒன்று இருக்கு. இது எதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்கன்னாக்கா, இந்த மாதிரியான பொருள்களை எல்லா லாங்குவேஜஸ், எந்த லாங்குவேஜ் நம்ம பேசினாலும் நம்மளுடைய அடிப்படை கான்செப்ட்ஸ், நம்ம பொருள் வந்து ஒன்றா தான் இருக்கும். ஸோ அந்த பொருளை ரெப்ரசென்ட் பண்றதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஒன்று இன்டர்நேஷ்னலாக டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரேம் ஒர்க், இந்த கான்செப்ட் ஃப்ரேம் ஒர்க்கை தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் இதில். ஸோ இந்த இன்டர்மீடியட் ரெப்ரசன்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த யூனிவர்சல் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இப்போ நமக்கு தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ வேர்ட்ஸ் சொல்ற மாதிரி இந்த யூஎன்எல்ங்கிற இதுவே ஒரு லாங்குவேஜ், ஒரு மொழியா வச்சுட்டோம்னாக்கா ஒரு இன்டர்மீடியட் மொழி இது. ஸோ இது ஒரு நடுத்தர மொழி அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதை வச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த மொழியில எல்லா வேர்ட்ஸுக்கும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வகையில நம்ம குறிச்சிடுறோம் எல்லாத்தையும். ஸோ இப்போ எந்த லாங்குவேஜா இருந்தாலும் அந்த லாங்குவேஜ்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை இந்த யூஎன்எல்ங்கிற இந்த மொழியில நம்ம மொழிபெயர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டோம்னாக்க எந்த லாங்குவேஜ்லேருந்து கேட்டாலும் சரி, இல்லை அந்த பொருளுக்கு சார்ந்து நம்ம கேட்கறச்சு இதுலேருந்து நம்மளால ஈஸியாக எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இதோட ஐடியா. இந்த யூஎன்ங்கிற இந்த ரெப்ரசன்டேஷன் வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னாக்க ஒரு பெரிய வாக்கியத்தையோ இல்லை ஒரு பெரிய டாக்குமெண்ட்டையோ எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய கிராஃபா எல்லாம் அதுல என்னென்ன பொருள்கள் என்னென்ன எங்கெங்க கனெக்ட் ஆகிருக்கோ அது எல்லாத்தையும் அந்த கனெக்ஷன் எல்லாம் சேர்த்து ஒரு கிராஃபா நம்மளால வந்து அதை ரெப்ரசென்ட் பண்ண முடியும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இந்த சர்ச் இன்ஜின் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த ரெப்ரசன்டேஷனுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன உதாரணம் இங்கே கொடுக்குறேன்னா உங்களுக்கு. இப்போ இந்த இதுல என்ன பண்ணுவாங்கன்னாக்க, இதுல ஒரு நாலேஜ் பேஸ்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. அதுல தான் இந்த சொற்கள் எல்லாம் அந்த எப்படி அதை குறிக்கணுமோ அந்த மாதிரி குறிச்சு வச்சிருப்பாங்க. இதுல கான்செப்ட்ஸ் இருக்கும், அதை தவிர வந்து ரிலேஷன்ஸ்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஸும் ஒரு 44 ரிலேஷன்ஸ் அவங்களே டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரிலேஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம சொற்கள் எல்லாத்தையும் இந்த கலை சொற்களும் என்ன ஆர்டினரி எந்த சொற்களாக இருந்தாலும் சரி அதை நம்ம குறிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இங்க 1000/1000/ICL/ number அப்படின்னு ஒரு இது இருக்கு. இந்த ICL அதே மாதிரி அடுத்ததுல பாத்தீங்கன்னா IOFன்ற ஒரு குறி இருக்கு. இந்த ICL IOF இதெல்லாம் வந்து இதெல்லாம் ரிலேஷன்ஸ். இப்போ கான்செப்ட் நம்ம சொல்றது 1000 வைகை ரிவர் அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரி ரிலேஷன், அதோடைய ஆட்ரிபியூட்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்பர், ரிவர் இதெல்லாம் வந்து அவங்க சிலதெல்லாம் டிஃபைன் பண்ணியிருக்கோம். இந்த ICLங்கிறது இன்ஸ்டன்ட் ஆஃப் the class அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, இன்ஸ்டன்ட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்றாங்க, IOF. அந்த மாதிரி ஒரு 44 ரிலேஷன்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு வார்த்தையை எடுத்துட்டோம்னாக்க முதல்ல நம்ம குறிக்கக்கூடியது வந்து இந்த 1000ன்னு சொல்றோம் இல்லையா, இது நம்ம Tamil அதான வார்த்தை. அதுக்கான ஈக்குவலண்ட் வார்த்தை அந்த UNL வார்த்தையை நம்ம அங்கே அடுத்து கொடுத்துறோம் 1000 அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த வகையை சேர்ந்தது அப்படிங்கிறது ICL number அப்படிங்கிறத குறிச்சிடுறோம் நம்ம. இந்த மாதிரி இந்த UNL knowledge base வந்து ஏற்கனவே டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம அவங்க அவங்க லாங்குவேஜுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம தமிழுக்கு நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு நாலேஜ் பேஸ் உருவாக்கியிருக்கோம். வைகை ஆறுன்னு எடுத்துன்னு வைகை ஆறு அதோட ஈக்குவலண்ட் வைகை ரிவர்னு கொடுத்துருக்கலாம். அது ரிவர்ங்கிற கேட்டகரியில அது ஒரு இன்ஸ்டன்ஸா வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டோம்னாக்க இப்போ ரிவர் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எந்தெந்த ரிவர், இப்போ வைகை ஆறு, கங்கை ஆறு, எல்லா ஆறும் நம்ம எடுத்தோம்னா அதெல்லாம் அந்த ரிவர்ங்கிற கேட்டகரிக்குள்ள வரும். ஸோ அதுலேருந்து நம்ம தேட ஆரம்பிச்சோம்னாக்கா நமக்கு என்னென்ன அதுக்கு அடியில் சப் கிளாஸ் மாதிரி என்னெல்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு இந்த இன்ஃபர்மேஷனும் நமக்கு இதுலேருந்து கிடைச்சிடும்.
இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதுல இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு சென்டென்ஸ் இதுல எப்படி ரெப்ரசென்ட் பண்றாங்கிறத பார்ப்போம். சென்னையில் கடற்கரை அமைந்துள்ளதுன்ற ஒரு வாக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாக்கியம் எடுத்துட்டோம்னாக்கா இதுல சென்னை, கடற்கரை, அமை, இது மூணு கான்செப்ட், மூணு பொருள்களா அதுல இருந்து எடுப்பாங்க. ஸோ இப்போ சென்னைங்கிறத வந்து இந்த சென்னைக்கும் இந்த அமைங்கிறது தான் இங்க முக்கியமான வார்த்தையா வச்சுட்டு அதுல இருந்து தான் மற்றதுக்கெல்லாம் எப்படி அந்த ரிலேஷன்ஷிப் போறதுங்கிறத டிஃபைன் பண்றாங்க. ஸோ இப்போ லொகேட், அமைங்கிறது தான் லொகேட் அப்படின்னு வச்சுட்டோம்னாக்கா, இந்த லொகேட் எங்க அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது அந்த பிளேஸ்.